தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டான தாரை வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணும் பொழுது என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கோம்னா நம்மளுடைய தேவைகள் எல்லாம் கரெக்டாக நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக கண்டிஷன்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது, உடல் உபாதையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது, செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது ஜாஸ்தி ஆகிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறத கண்கூடாக பார்க்கலாம். சம்பத்து தாரை, ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகவேந்திரரோட வழிபாடு மற்றும் விநாயகருடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு பண தடைகள், அடிக்கடி நமக்கு தடைகளாக ஆயிட்டிருக்கு, தாராளமாக பண வரவுகள் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு தடைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கக்கூடிய வழிபாடுகள். இது வந்து ஃபோனில் வால்பேப்பராக வச்சு அடிக்கடி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனீங்கன்னா இன்னுமே அழகாக ஆக்டிவேட் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மங்கள்லேருந்து நம்மளை விடுபடுறதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். இதுக்கு வந்து நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் மற்றும் முருகர். இந்த இரண்டு தெய்வங்களில் தொடர்ந்து வழிபாடுகளை வச்சு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அளவுக்கு அதிகமான நன்மைகள், தடைகள் நீங்கிறது எல்லாத்தையும் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். சாதகதாரை. சாதகதாரை இந்த வழிபாடு தொடர்ந்து பண்ணும் பொழுது நம்மளுடைய பாதகமான சூழ்நிலைகள் ஏதாவது இருந்தாலும் அதை நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை அப்படின்றது இந்த தெய்வங்களுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. அதற்கான வழிபாடு ஷிரடி பாபா மற்றும் ரங்கநாதருடைய வழிபாடு. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க பட்சத்தில் உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கான சூழ்நிலைகளாக மாறுறதை கண்கூடாக பார்க்க முடியும். இந்த கடவுள்களை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யலாம். கோவிலுக்கு போயும் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யலாம். ஃபோனில் வச்சு இல்லை லேப்டாப்பில் வச்சு தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த தெய்வத்துக்கு உண்டான ஒரு ஆக்டிவேஷன்றது ஈஸியாக நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரம மித்ரதாரை. இதில் வர்றது சிவலிங்க வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நம்ம தோல்வியாக ஃபீல் பண்ணக்கூடிய அந்த தருணத்தில் நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட் கிடச்சி திரும்பவும் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்குற ஒரு ஹெல்ப், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்குறது தான் இந்த மித்ரதாரைகள். இந்த தாரைகள் வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது நல்ல விதமான விஷயங்கள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவோணம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அவிட்டம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.